ஓம் நமோ நாராயணாய. நாம் இப்போது 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்களை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி ஆனிரை, அதாவது பூச்சூட்டல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பூச்சூட்டல் அப்படிங்கிற இந்த பாசுரங்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யசோதை பிராட்டி வந்து கண்ணனை பூச்சூட்ட வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்களாம். அப்படி அழைச்சி அவருக்கு என்ன பூச்சூட்டினாங்களோ அதே மாதிரி பெரியாழ்வார் தாமும் வந்து யசோதையை மாறி மாறி நம்மளுடைய கண்ணனை வந்து கூப்பிட்டு பூச்சூடுறதுக்காக கூப்பிடுறாங்க. அதாவது தேனை விட இனிய தலைவனே, வேண்டாதவரெல்லாம் பரிகாசம் செய்யும்படி அவர்கள் வீட்டிலுள்ள பானையில் உள்ள பாலை குடித்து உன்னுடைய அழகிய திருமேனி வாடும்படி காடு முழுவதும் திரிந்து பசுக்களை மேய்க்க நீ போகிறாய். நீ கிடைப்பதற்கு அரிய அமுதம் போன்றவன், அதை நீயே அறியவில்லை. நீ கன்று மேய்க்கப் போகாமல் செண்பகப்பூவை நான் சூட்டும்படி வருவாயாக என்று யசோதை அழைக்கிறாங்களாமா. அப்படி அவங்க அழைக்கிற மாதிரி ஒவ்வொரு பூவாக வந்து அவர் சொல்கிறார். மல்லிகை பூவை சொல்கிறாரு, அப்புறம் பாதிரி பூ சுட்டவாராய் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பூவையாக வந்து பெருமாளுக்கு சொல்கிறாங்க. இப்போ வந்து சப்போஸ் பூக்கள் கிடைக்காதவங்க இந்த பாடலையவே நம்ம பெருமாளுக்கு சொன்னால் அந்த பூவை வந்து பெருமாள் சூட்ட வந்துடுவார் அப்படின்றது வந்து நம்மளுடைய ஐதீகமாக இருக்குதுங்க. இந்த பாசுரத்தில் நம்ம 181லேருந்து 191வது பாசுரம் வரைக்கும் பார்ப்போம். 182வது பாசுரம். ஆனிரை மேய்க்க நீ போதி அருமருந்து ஆவது அறியாய், கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட, பானையில் பாலைப் பருகி பற்றாதார் எல்லாம் சிரிப்ப, தேனில் இனிய பிரானே செண்பகப்பூ சூட்டவாராய். பாசுரம் 183. கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும் கண்கள் உருவுடையாய் உலகேழும் உண்டாக வந்து பிறந்தாய், திருவுடையாள் மணவாளா திருவரங்கத்தே கிடந்தாய், மருவி மணம் கமழ்கின்ற மல்லிகைப்பூ சூட்டவாராய். பாசுரம் 184. மச்சொடு மாளிகை ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்கு கச்சொடு பட்டை கிழித்து காம்பு துகில் அவை கீறி நிச்சலும் தீமைகள் செய்வாய், நீள் திருவேங்கடத்து எந்தாய், பச்சை தமனகத்தோடு பாதிரிப்பூ சூட்ட வாராய். பாசுரம் 185. தெருவின் கண் நின்று இள ஆய்ச்சி மார்களை தீமை செய்யாதே, மருவும் தமனகமும் சீர்மாலை மணம் கமழ்கின்ற புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகிற்கன்று போலே உருவம் அழகிய நம்பி உகந்து இவை சூட்ட நீ வாராய். பாசுரம் 186. புள்ளினை வாய் பிளந்திட்டாய் பொறுகரியின் கொம்பு ஒசித்தாய், கள்ள அரக்கியை மூக்கொடு காவலனை தலை கொண்டாய், அல்லினீ வெண்ணெய் விழுங்க அஞ்சாது அடியேன் அடித்தேன், தெல்லிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்ட வாராய். பாசுரம் 187.
எருதுகளோடு பொருதி ஏதும் உலோபாய்க்கான் நம்பி கருதிய தீமைகள் செய்து கஞ்சனை கால்கொடு பாய்ந்தாய் தெருவின்கண் தீமைகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூச்சூட்ட வாராய். பாசுரம் 188. குடங்கள் எடுத்து ஏறவிட்டு கூத்தாடவல்ல எம் கோவே மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்யவல்ல என் மைந்தா இடந்திட்டு இரணியன் நெஞ்சை இரு பிளவாக முன்கீண்டாய் குடந்தை கிடந்த எம் கோவே குறுக்கத்தி பூச்சூட்ட வாராய். பாசுரம் 189. சீமாலி கண் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய் சாமாறு அவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய் ஆமாறு அறியும் பிரானே அணியரங்கத்தே கிடந்தாய் ஏமாற்றம் என்னைத் தவிர்ப்பாய் இருவாட்சிப்பூ சூட்ட வாராய். பாசுரம் 190. அண்டத்து அமரர்கள் சூழ அத்தாணியுள் அங்கிருந்தாய் தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய் தூமலரால் மணவாளா உண்டிட்டு உலகினை ஏழும் ஓர் ஆலிலையில் துயில் கொண்டாய் கண்டு நான் உன்னை உகக்க கருமுகைப்பூ சூட்ட வாராய். பாசுரம் 191. செண்பக மல்லிகையோடு செங்கழுநீர் இருவாட்சி என்பகர் பூவும் கொணர்ந்தேன் இன்று இவை சூட்ட வாயென்று மண்பகர் கொண்டானை ஆய்ச்சி மகிழ்ந்து உரை செய்த இம்மாலை பண்பகர் வில்லிபுத்தூர் கோன் பட்டர்பிரான் சொன்ன பத்தே. இந்த பாசுரத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, செண்பகம், மல்லிகை, செங்கழுநீர் பூ, இருவாட்சி ஆகிய மலர்களை எல்லாம் கொண்டு வந்தேன், இந்த பூக்களை சூட்டி கொள்ள வருவாயாக என்று மண் கொண்ட கண்ணனிடம் யசோதை சொன்னவற்றை ராகத்துடன் சொல்லும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தலைவனாகிய பெரியாழ்வார் அருளி செய்த இம்மாலை ஒரு 10 பாசுரங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தை முடிக்கிறாருங்க. இந்த பாசுரத்தை பாடி பெருமாளுக்கு பூ கிடைக்காத அன்னைக்கு பெருமாளுக்கு பாமாலையாக வந்து நம்ம சூட்டலாம். ஓம் நமோ நாராயணாய. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.